Tamil Menu சேனலிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்பவே சுலபமாக ஒரு one pot chicken curry தாங்க பார்க்க போகிறோம். வெறும் ஒரே ஒரு மசாலா வச்சு அரை மணி நேரத்தில் அட்டகாசமான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கறி. முதல்ல சிக்கன் மேரினேஷனில் ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
ஒரு மிக்சர் ஜாரில் 10 சின்ன வெங்காயத்தை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் தயிர், அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இடித்தது, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். 700 கிராம் சிக்கனுங்க, எலும்புகளோடையும் தோலோடையும் நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த தயிர் மிக்சரில் நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் 1 மணி நேரம் இந்த சிக்கனை ஊற வச்சுக்கிறேன். மினிமம் ஒரு 15 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கணுங்கிறக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. நல்லா ப்ரௌனாக இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, அதுவுமே நல்லா குழஞ்சி போயிடட்டும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கன் இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே சுலபமாக சட்டுன்னு பண்ணிடலாங்க இந்த chicken curry. 2 tablespoon chicken masala, Sakthi chicken masala இல்லைனா ஆச்சி சிக்கன் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆச்சி சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் இந்த சிக்கனுக்கு தேவையான தண்ணி 250 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லைனா சிக்கன் ஜஸ்ட் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துடாதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இப்போது மூடி போட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தா அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பர்பா கம கமன்னு வாசம் வருது. கொத்தமல்லி இலைகள் தூவி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் வத்த விட்டுக்கோங்க. இது நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்தி, பராட்டாக்குன்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் பராட்டாவோட தான் இந்த சிக்கன் கிரேவியை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
வாவ், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த தயிரிலே சிக்கன் குக்காக இருக்கிறதுனால நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். வாவ், அட்டகாசமாக இருக்குது. சிக்கன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே யம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் இந்த வீடியோவை ரசித்து பார்த்துருப்பீங்க நம்புறேன். இன்னும் Tamil Menu சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு லைக் தர மறந்துடாதீங்க. மேலும் மேலும் தரமான வீடியோஸ் போடுறதுக்கு எங்களை உற்சாகப்படுத்தும். ஏற்கனவே நம்ம சேனலில் butter chicken, chicken seekh kebab, dragon chicken, chicken 65 எல்லாமே போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் லிங்க் தரேன், வேணுன்றவங்க கட்டாயம் செக் பண்ணி பாருங்க. இந்த ஈஸியான சிக்கன் கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு மறக்காம சொல்லுங்க. மற்றும் ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். நீங்களும் சமைக்கலாம்.